அன்புடையீர் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அக அமைதி தியானத்தின் சமூக நல்மாற்றத்திற்கான முன்னெடுப்பாக பல்வேறு இணையவழி தியான பயிற்சி வகுப்புகள் நடைபெற்று வருகின்றன. அதில் மிக முக்கியமாக ஜூன் மாதத்தில் நம்ம என்னென்ன திட்டமிட்டிருக்கோம் அப்படின்றத நான் உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். ஜூன் மாதம் வந்து நம்மளுடைய முதல் முக்கியமாக கூட்டு தியான பயிற்சி வகுப்புகள் ஒவ்வொரு புதன்கிழமையும் நடைபெறுகின்றன. முதல் வாரம், அதாவது நாலாம் தேதி துவங்கக்கூடிய இது வந்து காலை ஐந்து மணிக்கும், அதுக்கு அடுத்த வாரம் இரவு ஏழு மணிக்கும், அதுக்கு அடுத்த வாரம் காலை ஐந்து மணிக்கும், அதுக்கு அடுத்த வாரம் இரவு ஏழு மணிக்கும் இப்படி நடக்குது. அதுக்கப்புறம் ஒரு நாள் தியான பயிற்சி வகுப்புகளை இப்போ புதுசாக ஜூன் மாதத்தில் நம்ம திட்டமிட்டிருக்கோம். ஏன் புதுசாக அப்படின்னு சொல்கிறேன்னா, முதல் ஒரு நாள் பயிற்சி வகுப்பில் நம்ம Aana Pana Sathi மட்டும் கற்றுக் கொடுத்தோம். இப்போ வந்து Aana Pana Sathi எல்லாத்தையுமே வந்து குரூப் மெடிடேஷன் அதுலேயே நம்ம கற்றுக் கொடுத்துறோம். இது வந்து மிக குறைந்த கட்டணத்தில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த பயிற்சி வகுப்பு நடக்குது. இதில் Aana Pana Sathi, விபாசனா எல்லாமே கற்றுக் கொடுக்குறோம். ஆனால் நீங்கள் வந்து ரொம்ப நேரத்தை ஒதுக்கி மிக கவனமாக வந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை கற்றுக்கிறதுக்கு மிக உதவிகரமாக இருக்கும். மற்றபடி இந்த நம்ம மூன்று நாள், ஐந்து நாள், பத்து நாள் பயிற்சி வகுப்புலாம் என்ன நடந்தது அப்படின்றத ஒரு கொஞ்சம் அதிகமான நேரத்தில் ஒரு காணொலியாக வெளியிட்டிருக்கேன். அதையும் நீங்கள் பார்த்துக்குங்க. நம்ம நேரடியாக பயிற்சி வகுப்பில் சந்திப்போம். தியான முறைகளை கற்று நம்ம அகமைதியை மேம்படுத்திக் கொண்டு நம் வாழ்வியலும் மேம்படுத்திக் கொள்வோம். நாம் பயிற்சி வகுப்பில் சந்திக்கும் வரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.